பாஜகவை சேர்ந்த MP ராகுல் காந்தியை அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் பட்டியலில் மோசடி ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு பல விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த விவரம் அவங்களுக்கே பாதகமா அமைஞ்சது மாதிரி, தன்னை தானே மாட்டி கொடுத்தது மாதிரி பிஜேபியும் தேர்தல் ஆணையத்தையும் அம்பலப்படுத்தி இருக்குது அந்த பட்டியல். அது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அரசியல் பார்க்கறதுல உங்களுக்கு ஆர்வமா? மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. அதாவது தவளை தன் வாயால கெடும், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற பழமொழியில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இத்தனை நாளா தேர்தல் ஆணையத்துல மோசடி நடந்துட்டு இருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாஜக அரசாங்கத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் குற்றம் சாட்டிட்டு இருந்தாரு. நீங்க குற்றம் சாட்டுறதுனால நாங்க சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த MP Anurag Thakur என்ன பண்ணியிருக்கிறாரு, ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியிலையும் கிட்டத்தட்ட அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் போட்டியிட்ட தொகுதியிலுமே ஓட்சோரி நடந்திருக்கு, அதற்கான பட்டியலை நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமை அலுவலகத்துல பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட 1 hour கிட்ட பட்டியல வாசிச்சிருக்கிறாரு. அதுவும் எந்தெந்த தொகுதி, ஒரு 6 தொகுதி கிட்ட சொல்றாரு. அது நம்ம என்னென்ன தொகுதின்னு பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த தொகுதியில யார் யார் போட்டிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ரேபரேலி ராகுல் காந்தி அவர்கள் வந்து போட்டியிட்ட தொகுதி, வயநாடு வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி, டைமண்ட் ஹார்பர் இந்த தொகுதியில அபிஷேக் பானர்ஜி, அதாவது மம்தா பானர்ஜி அவர்களுடைய மருமகன் போட்டியிட்டு இருக்கிறாரு. அதாவது கன்னூஜ் தொகுதியில யார் போட்டிட்டாங்கன்னா அகிலேஷ் யாதவோடைய மனைவி டிம்பிள் யாதவ். மெயின்பூரி அப்படிங்கிற இடத்துல வந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து போட்டிட்டு இருக்கிறாரு. இப்படி இந்தந்த தொகுதிகள்லாம் ஓட்சோரி நடந்திருக்கு, அந்த ஓட்டுகள்லாம் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிட்ட பட்டியல் என்னவாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல ஓட்சோரி நடந்ததா வயநாடுல சொல்றாங்க கிட்டத்தட்ட 93,499 ஓட்ஸ் எங்களுக்கு சந்தேககரமா இருக்கு, இதுவுமே மோசடி மூலமா தான் ஓட்டுலாம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது டூப்ளிகேட் ஓட்ஸ் 20,438, ஃபேக் அட்ரஸ் 14,450, மிக்ஸ்டு ஹவுஸ். இதை எப்படி தெரியுமா சொல்றாங்க, ஒரே வீட்டுல ஹிந்துவும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க, கிறிஸ்டினும் இருக்காங்க, ஒரே வீட்டுல 3 மதம் சார்ந்தவர்கள் இருக்காங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட 4,240 பேராமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த போய் ஊடகம் வந்து அமலப்படுத்துற விஷயம் நான் பின்னாடி விவரமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன தொகுதியில எவ்வளவு விவரங்கள் வெளியிட்டிருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். அடுத்தது மாஸ் அடிஷன், கிட்டத்தட்ட புதிய வாக்காளர்களை குவிச்சு தள்ளுனதா 51,365 பேர் வயநாடு தொகுதியில இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஓட்டெல்லாம் எங்களுக்கு சந்தேகமா இருக்குதுன்னு அனுராக் தாக்கூர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து ரேபரேலி, யார் போட்டியிட்ட தொகுதி? ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இதுல 2 லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. டூப்ளிகேட் ஓட்ஸ் வந்து 19,512, ஃபேக் அட்ரஸ் வந்து 71,971 ஓட்டும், மாஸ் அடிஷன் 92,744 ஓட்டும், இதெல்லாம் சந்தேகக்குரிய ஓட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விவரங்களை சொல்லியிருக்கிறாரு. அடுத்து டைமண்ட் ஹார்பர், இந்த தொகுதியில 2.6 லட்சத்துக்கு மேல ஓட்டு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஃபேக் அட்ரஸ் 1.5 லட்சமா, மாஸ் அடிஷன் வந்து 56,000 ஓட்டுக்கு அதிகமா சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கனூஜ் தொகுதியில 2,91,000 ஓட்டு வந்து சந்தேகக்குரிய ஓட்டா இருக்கு. மெயின்புரியில 2,55,914 ஓட்டு வந்து சந்தேகக்குரிய ஓட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் அவர்கள் இந்த ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாம் ஓட்சோரி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காங்க. சரி, இதை நாம இத்தனை நாளா ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையம் மோசடியில் தான் ஈடுபடுதுன்னு இத்தனை நாளா குரல் கொடுத்துட்டு இருந்தாரு இல்லையா? அவர் தரப்புல இருந்தே தேர்தல் ஆணையம் யாருக்கு கீழே வேலை பார்க்குறாங்க? சுதந்திர அமைப்புன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, பாஜக அரசாங்கத்துக்கு கீழே தானே வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கின்ற பொழுது அப்புறம் எப்படி ஓட் சோரி நடந்துச்சு? இதை விட இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தொகுதி, கர்நாடகாவில் இருக்க கூட மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு தொகுதி ஆய்வு பண்றதுக்கே 6 மாதம் காலங்கள் ஆச்சு. ஆனா இவர் 6 தொகுதியை எப்படி ஒரே நாள்ல சொன்னாரு? அதாவது ராகுல் காந்தி இதுக்கு முன்னாடி டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிடுங்க, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வெளியிடுங்க வெளியிடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாரு. அதெல்லாம் வெளியிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எப்படி பாஜகவை சேர்ந்த எம்பிக்கு மட்டும் நீங்க டிஜிட்டல் பட்டியலை அனுப்பி வச்சீங்க? ஏன்னா ஏன் நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அந்த ஸ்கேனர் காப்பில எடுத்து படிச்சு ஆய்வு பண்றதுக்கு 6 மாசம் ஆகும். ஆனா இவங்க ஒரே நாள்ல இத்தனை ஆய்வு புள்ளி விவரங்களோட சொல்றாங்கன்னா, ஒண்ணு டிஜிட்டல் ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய பட்டியலை பார்த்துருப்பாங்க, சர்ச்சபிள் ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய பட்டியலெல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்படி பார்த்ததுனாலதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் பிஜேபிக்கு அந்த பட்டியலை டிஜிட்டல் ஃபார்மேட் பட்டியலை அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்களே அம்பலப்படுத்திக்கிட்டாங்க. இது ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, என்னது, ஒரே வீட்டுல ஹிந்துவும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க, கிறிஸ்டினும் இருக்காங்க. அவங்கள கேரளாவில் இருக்கக்கூடிய ஏசியா நெட் இப்படி சொன்னாங்கன்னு அந்த வீடா இடமான்னு போய் ஆய்வுபடுத்தி இருக்கிறாங்க. ஆனா அது வீடு கிடையாதுங்க, ஒரு ஏரியா. அந்த ஏரியா பேர் என்னன்னா சௌரிந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒரு ஏரியாவுல அத்தனை வீடுகள் இருக்கு, அத்தனை வீடுகள்ல இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்னு அப்படி தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறாங்க.
அந்த ஏரியா பேரை இவர் தெரியாம ஒரு வீடுன்னு சொல்லிட்டாரு. அப்ப இதிலிருந்தே தெரியுது இவரு கிரவுண்ட் ரிப்போர்ட் பண்ணல, வெறுமனே டிஜிட்டல் ஃபார்மேட்டை வச்சுதான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே அம்பலப்படுத்திட்டாங்க. தேசிய நெட் ஊடகம் அம்பலப்படுத்திட்டாங்க. ஆனா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தேர்தல் ஆணையம் சுதந்திர அமைப்பா இல்லாம வெளிப்படைத்தன்மையா இல்லாம ஒருதலை பட்சமாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் வாக்காளர் பட்டியல டிஜிட்டல் முறையில கொடுங்கன்னாங்க, கொடுக்கல. சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடுன்னு சொன்னாங்க, வெளியிடல. உடனே அடுத்த நாள் சட்டத்தை மாத்தி 45 நாளுக்குள்ள அழிச்சிட்டோம், வீடியோஸ் எல்லாம் அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பாஜகவை சேர்ந்த MP கேட்கின்ற பொழுது எப்படி நீங்க அனுப்புனீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இப்ப பிஜேபியவே அம்பலப்படுத்திக்கிட்டாங்களா? இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையத்தை இவங்களே அம்பலப்படுத்திட்டாங்க. அது எப்படிங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. இன்னொரு விஷயம், இவங்க ஓட் சோரி பண்ணியிருக்கிறாங்க, அதை பண்ணியிருக்காங்க, இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. அப்ப இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா எம்பியுமே இப்பவே ராஜினாமா பண்றதுக்குள்ள தயாரா இருக்காங்க. ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் மறு தேர்தல் வையுங்க, தேர்தல் வச்சு அதுல உண்மையான ஓட்டை வச்சு வரத்துக்குலாம் தயாரா இருக்காங்க. ஆனா பாஜக சேர்ந்த எம்பியில தயாரா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியில இருக்கு. சரி, தேர்தல் ஆணையத்தை எப்படி அமலப்படுத்துனாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்ப ராகுல் காந்தி அவர்கள் மகாதேவபுரத்துல இருக்கக்கூடிய எல்லா மகாதேவபுர தொகுதியில் இருக்கக்கூடிய ஓட்சோரி பத்தி பல விவரங்கள்லாம் அனுப்புனார் இல்ல, அதை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்கன்னா, இது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்லீடிங் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களுடைய போட்டோஸ் எல்லாம் போட்டு எல்லா வெப்சைட்லயும் பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது அவர் ஓட்சோரி பண்ணு. அப்ப பாஜக எம்பி சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியல் மோசடிய இவர் சொல்றதும் பொய் அப்படின்னு சொல்லி ஏன் தேர்தல் ஆணையம் எல்லா வெப்சைட்லயும் போடல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழும்புதா இல்லையா? அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கு ஆதரவா செயல்படுறாங்க, யாருக்கு பாதகமா செயல்படுறாங்க, இப்படி ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு கேள்வி என்னன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடி அம்பலப்படுத்தின நாளே ராகுல் காந்தி அவர்கள் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. நோட்டீஸ் அனுப்பிட்டு இந்த உறுதிமொழி பத்திரத்துல நீங்க கையெழுத்து போடணும், அப்படி போடலைன்னா இந்தியா மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த தேர்தல் ஆணையம் செஞ்சிருந்தாங்க. ஆனா பாஜகவை சேர்ந்த எம்பி இந்த மாதிரி தேர்தல் மோசடியை வெளியிடும் பொழுது ஏன் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பல, ஏன் அவருக்கு உறுதிமொழி பத்திரத்துல கையெழுத்து வாங்கல, ஏன் இது சொல்றதெல்லாம் ரைட்டு அப்படின்னு தப்புன்னா இந்திய மக்களுக்கு முன்னாடி நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு ஏன் சொல்லல அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் எழும்புது. அதனால இது நான் இந்த விஷயம் எல்லாம் வச்சு தேர்தல் ஆணையம் அவங்களே அமல்படுத்திக்கிட்டாங்க. ஓ, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுது, மற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வந்து யார் ஜெயிக்கணுமோ அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற கைப்பாவையா தான் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். அப்ப நாட்டுல ஒரு சட்டம் இருக்குதுன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் செய்யணும். அவங்களுக்கு ஒண்ணு, இவங்களுக்கு ஒண்ணு, இவங்களுக்கு ஒரு தலைபட்சமா செய்யறது தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அது வந்து கடுமையா விமர்சிக்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னொன்னு, தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க, ராகுல் காந்தி அவர்கள் டிராமா பண்றாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு சொன்னாங்க. ஏன் பாஜக எம்பியை பார்த்து டிராமா பண்றீங்க, அதை பண்றீங்க எதுவுமே சொல்லல, எந்த விஷயமே பண்ணல. அப்ப தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பா செயல்படல அப்படிங்கிறத பாஜகவை சேர்ந்த எம்பியை அம்பலப்படுத்திக்கிட்டார். இதுதான் தவளை தன் வாயால கெடுறது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க, அதுவும் இதுதான். அதனால இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருப்பாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.